ஒழுக்கத்து Neethar Perumai விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
ஒழுக்கத்தில் சிறந்து பற்றுகளை துறந்து வாழ்ந்தோரை சிறப்பித்தல் நூல்களின் முடிவு.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று.
இறந்தோரை கணக்கிட எவராலும் முடியாது. துறந்தோரின் பெருமையும் அளவிட முடியாது.
இருமை வகைதெரிந் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்றுலகு.
பிறப்பினை பிறவாமை நிலையினை ஆராய்ந்து வாழ்ந்தோரின் பெருமையே உயர்ந்தது உலகில்.
உரனென்னுந் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து.
அறிவென்னும் கருவியால் ஐம்புலன் காப்பவன் மேலான வீட்டிற்கு விதையாக ஆவான்.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி.
ஐம்புலன் ஆசையை அடக்கியவன் ஆற்றலுக்கு இந்திரன் கதையே போதுமான சான்று.
செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
செய்வதற்கரிய செயலையும் செய்வர் பெரியர், செய்வதற்குரிய செயலையும் செய்யார் சிறியர்.
சுவையொளி ஊரோசை நாற்றமென்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு.
ஐம்பொறியின் ஐவகை தன்மைகள் அறியும் வல்லவன் அறிவினில் அடங்கும் உலகம்.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
அறிவார்ந்த சான்றோரின் பெருமையை அவர்த்தம் அறம் சார்ந்த சொற்களே காட்டிவிடும்.
குணமென்னுங் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயுங் காத்தலரிது.
குணமென்னும் குன்றான பெரியோர்கள் கோபம் கணநேரம் கூட காப்பது கடினம்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான்.
எவ்வுயிரிடத்தும் அன்பை பொழிபவர் எவரோ அவரே அந்தணராவர்.